தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் எப்படி செயல்பட்டாரோ இம்மி அளவும் குறையாமல் வடநாட்டில் அந்த பணிகளை மேற்கொண்ட ஒரு மாபெரும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரினுடைய பிறந்தநாள் விழாவும், தந்தை பெரியாரின் கொள்கைகளை, பகுத்தறிவு கொள்கைகளை, திராவிட இன முழக்கத்தை தமிழ்நாடு முழுக்கும் தமிழிலும் கவிதை வடிவிலும் கட்டுரை வடிவுகளிலும் கொண்டு சென்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய பிறந்த நாளை இந்த கணத்தில் நாம் ஏன் கொண்டாட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் dravidarkazhagam இது போன்ற தெருமுனை கூட்டங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தோழர்களே, அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ஏன் நாம் நினைவு கூற வேண்டும் என்பதற்கு இரண்டு செய்திகளை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரினுடைய பெயரை இந்திய நாடாளுமன்றத்தில் அமித்ஷா என்கின்ற ஒருவர் உச்சரிக்க மறுக்கிறார் அல்லது உச்சரிப்பதற்கே சலிப்பாக நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அம்பேத்கர் என்கின்ற பெயர் அவர்களுக்கு எப்படி இடியாக இறங்கி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஒரு பெயர் அவர்களுக்கு இடியாக இறங்குகிறது என்பதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரின் பெயரை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசும்போது பெரியார் என்று சொல்வதற்கு கூட பயந்து அவர் பெரியாரின் பெயரை உச்சரிக்காமல் இருப்பதற்கும், அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதற்கு பதிலாக ராமர் இந்துராஜ்யம் என்று சொன்னால் கூட உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்கின்ற வகையில் சொல்கிறார் என்று சொன்னால், இந்த மண்ணில் சமத்துவம் நிலை பெற வேண்டும், சாதி ஒழிய வேண்டும், சகோதரத்துவம் வளர வேண்டும். யாருக்கும் யாரும் மேலானவன் அல்ல, யாருக்கும் யார் கீழானவன் அல்ல. இந்த சட்டத்தின்படி, சட்ட உரிமைகளின்படி அனைத்து மக்களும் ஒரே சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோட்பாட்டை தந்த உயரிய புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் தான் தோழர்களே, இன்றைக்கு மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசு அனைவரையும் சமமாக இருக்க சொல்லிவிட்டார்களே என்கின்ற அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவதூறுக்கு உட்படுத்துகிறது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தள்ளி வைக்க பார்க்கிறது. ஆனால் இன்றைக்கு அம்பேத்கர் அவர்கள் இடஒதுக்கீட்டின் மூலியமாக நமக்கு வாய்ப்புகளை தரவில்லை என்று சொன்னால் நாம் எந்த நிலைக்கு ஆளாகி இருப்போம் என்பதை கவனத்தில் வைக்க வேண்டும். பார்ப்பனர் அல்லாத மக்களாகிய நம் மக்களுக்கு சொத்தில் பங்கு இல்லை என்கின்ற ஒரு நிலைமை புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் இயற்றுவதற்கு முன்பாக இருந்து கொண்டது. அப்படி பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்படவில்லை என்றால் நம்முடைய நிலைமை என்ன என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி உழைக்கிற மக்களுக்கும் உழைக்கிற தொழிலாளர் பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்த இந்த மக்களுக்கும் தொடர்ச்சியாக உறுதுணையாக இருந்து தன்னால் இயன்ற வரையில் சட்டத்தில் என்னென்ன சட்ட விதிகளை அமல்படுத்த முடியுமோ அதையெல்லாம் மிகச்சிறப்பாக செய்து முடித்த தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதனால் தான் தோழர்களே, இன்றைக்கு யார் யாரெல்லாம் நம்ம படிக்க கூடாதுன்னு பிஜேபி நினைச்சதோ, யார் யாரெல்லாம் வேலைக்கு போக கூடாதுன்னு பிஜேபி நினைச்சதோ, இன்னைக்கு அவனெல்லாம் படிக்கிறானே, அவனெல்லாம் உள்ள வந்துட்டானே என்கின்ற அந்த அம்சத்தில் தான் நீட் தேர்வுன்னு ஒண்ணு கொண்டு வராங்க, புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வராங்க, வேத கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. இதெல்லாம் கொண்டு வந்துட்டு விஸ்வகர்மா யோஜனான்னு ஒண்ணு கொண்டு வந்து செருப்பு தைக்கிறவனுடைய மகன் செருப்பு தான் தைக்க வேண்டும், மூட்டை தூக்குபவனினுடைய மகன் மூட்டை தான் தூக்க வேண்டும், விவசாயம் செய்யக்கூடியவரின் மகன் விவசாயம்தான் செய்ய வேண்டும் என்கின்ற சொல்லக்கூடிய ஒரு திட்டம் தான் விஸ்வகர்மா யோஜனா. இந்த திட்டத்தை தான் இந்தியா முழுமைக்கும் பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்து அதற்கு நாங்கள் நிதி தருகிறோம், 2 லட்சம் தருகிறோம், 3 லட்சம் தருகிறோம் என்று இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சமூகத்தில் 69% இடஒதுக்கீடு இருக்கிறது. தமிழ்நாட்டில் மத்தியில் 50% இடஒதுக்கீடு இருக்கிறது. அதில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 30%, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 20%, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு 19%. ஆக தமிழ்நாட்டு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் 69% இடஒதுக்கீடு இங்கு இருக்கிறது. அதை பெற்றுக் கொடுத்தது திராவிடர் கழகம். இன்றைக்கு 69 மாணவர்கள் பார்ப்பனர் அல்லாத OBC, MBC, SC, ST மாணவர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உள்ளே சென்று முதல் பட்டதாரிகளாக இளம் வேலை வாய்ப்பை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியாரும் திராவிடர் இயக்கமும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த இடஒதுக்கீட்டை முற்றிலுமாக ஒழித்துவிட்டு அவரவருடைய வேலையை, அவரவருடைய அப்பருடைய வேலையை அவரவர்கள் செய்யுங்கள் என்று சொல்வதுதான் பிஜேபியினுடைய கருத்து. இதை சட்டத்தின் மூலியமாக புரட்சியாளர் அம்பேத்கர் எதிர்த்து கொண்டு இருக்கிறார். 1951 முதல் சட்ட திருத்தம் தந்தை பெரியார் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடி பெற்றுக் கொடுத்த அந்த சட்ட திருத்தத்தில் அனைவரும் படிக்க வேண்டும், அனைவருக்கும் வேலைவாய்ப்பு உரிமை இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டதுதான் இன்றைக்கு நாடெங்கிலும் அனைத்து மாணவர்களும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தான் தோழர்களே தொடர்ச்சியாக 3ஆம் வகுப்பு மாணவருக்கு தேர்வு, 5ஆம் வகுப்பு மாணவருக்கு தேர்வு, 8ஆம் வகுப்பு மாணவருக்கு தேர்வு. இதிலிருந்து படித்து முடித்தால் நீங்கள் 10வதுக்கு செல்லலாம். 10வதில் உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் உங்கள் அப்பன் தொழிலை செய்யலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒன்றிய அரசு இந்த உலக நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது பிரதமர் மோடி அரசு தான் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். இதையெல்லாம் விடுத்துவிட்டு யாருடைய அப்பன் தொழிலையும் யாரும் செய்ய தேவையில்லை, உனக்கு திறமை இருந்தால், உனக்கு தகுதி இருந்தால் நீ படித்து முன்னேறி வேலை வாய்ப்புக்கு செல் என்று சொல்வதுதான் இந்திய அரசமைப்பு சட்டம். அந்த அரசமைப்பு சட்டத்தையே நீக்கிவிட்டு, அந்த அரசமைப்பு சட்டத்தையே தூக்கிவிட்டு, முழுவதுமாக நிராகரித்து விட்டு மோடியும் அமித்ஷாவும் மனு தர்மத்தை கொண்டு வந்து இந்தியாவில் நிலைநாட்ட நிறுத்துகிறார்கள், இந்தியாவை பின்னுக்கு தள்ள நினைக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு தேவை இந்திய அரசமைப்பு சட்டமா, மனுதர்ம சட்டமா?